ஹாய், நான் சுரேஷ்.
ஹாய், நான் பாலா. சேர்ந்து சுபா. சுபாவுடைய அபிஷியல் யூடியூப் சேனலுக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
இந்த வாரம் சுபா கதைகளில் என்ன கதை வரப்போகுது, என்ன கதை கேட்க போகிறோம்னு ஆர்வமாக காத்திருக்கீங்களா? கேளுங்க.
கேளுங்களேன்.
இந்த வாரம் சுபா கதைகள்ல நாம பார்க்க போற சிறுகதை கடவுள். வெளிவந்தது கல்கி வார இதழ் நைன்டீன் எயிட்டி டூவில். Subha Kadhaigal, Stories by Writers Subha, Season one. சின்ன கோவில்தான். இரும்பு கிராதி கதவுக்கு பின்னால் பிள்ளையார் சிறைப்பட்டிருந்தார். கதவில் நாதங்கி போடப்பட்டு பெரிய பூட்டு தொங்கிற்று. ராதுவை சட்டென்று ஏமாற்றம் தாக்கிற்று. ஒன்பது மணிக்கே கோவில் கதவு சதுரம் சதுரமாய் பிள்ளையாரை கூறு போடுகிறதே. பத்தரை மணி வரை திறந்திருக்கும் என்று நந்தினி சொன்னதை நம்பி வெட்டுகிற வெயிலில் வந்தது வீண்தானா? ஒருவேளை சன்னதிக்கு பின்புறம் அந்த குருக்கள் பையன் ஏதாவது வேலையில் ஈடுபட்டிருக்கிறானோ? மெல்ல அடியெடுத்து சன்னதியை வலம் வந்தான். ம்ஹும், பின்னாலும் இல்லை. பிரகாரத்தின் பின்பக்கம் இன்னொரு வழி திறந்திருந்தது. கையில் பிடித்த பையோடு அந்த கேட்டை தாண்டி வெளியே வந்தான் ராது. ஒரு சின்ன மைதானமும் சற்று தள்ளி வரிசையாய் ஓலை வேய்ந்த வகுப்பு அறைகளும் அதற்கும் பின்னால் புதிதாய் எழும்புகிற கட்டிடமும் தெரிந்தன. விஜயதசமியில் சரஸ்வதியை பரிச்சயம் செய்து கொடுக்க வேண்டி சின்னஞ்சிறுசுகளை கூட்டி வந்திருந்த நாலைந்து பெரியவர்கள் தென்பட்டார்கள். அவர்களோடு நின்று பேசிக் கொண்டிருந்த வாட்ச்மேனும் தென்பட்டான்.
கோவிலுக்கு வந்தீங்களா சார்?
என்று கேட்டான் வாட்ச்மேன்.
ஆமா, அந்த பூஜை செய்யற பையன் எங்க போயிட்டானா?
அது அடுத்த தெருவில் காலேஜ் ஹாஸ்டல் இருக்குதுல்ல, அங்க பூஜை பண்ணணும்னு வந்தாங்க. அவர் வரமாட்டேன்னு தான் சொன்னாரு. அவங்க தான் ஒரே புடியா பிடிச்சி பத்தே நிமிஷம் இழுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப வந்துருவாரு.
ராது மௌனமாய் கோவிலுக்கு திரும்பி நடந்தான். பேசாமல் வீட்டுக்கு போய்விடலாமா என்று ஒரு கணம் தோன்றிற்று. உடனே அதை விலக்கினான். நந்தினிக்கு தாங்காது
ஆரம்பமே அபசகுணமாயிடுச்சு.
என்று குமுறுவாள். நல்ல நம்பிக்கை. யாரோ பாட்டி சொன்னாளாம்.
புள்ளையாருக்கு வாழைப்பழ மாலை போடுறேன்னு வேண்டிக்கோ, வாழைப்பழம் மாதிரி குழந்தை வழுக்கிண்டு வெளியே வரும்.
பிடித்து கொண்டு விட்டாள் நந்தினி.
அடையாரின் உள்வாங்கிய அந்த அமைதி காட்டில் அவன் கேட்கிற பூவன் பழத்திற்கு திடீர் பஞ்சம். கடை கடையாய் அலைந்தும் கிடைத்த பாடில்லை. பூவன் பழம்தான் விசேஷமாம். மெயின் ரோடுக்கு வந்துதான் பிடிக்க முடிந்தது. சொன்ன விலைக்கே மறுபேச்சு பேசாமல் பதினாறு வாங்கி கொண்டான். வீட்டுக்கு வந்து பொறுமையாய் ஒவ்வொன்றாய் பீத்து கெட்டியான சணல் கயிற்றால் மாலையாக்கினான். நந்தினி சமையலில் ஈடுபட்டிருந்தாள்.
அப்புறம் வேற என்ன செய்யணும் உங்க சாமிக்கு?
ஆம், ஒரு தேங்காய் வாங்கிக்கோங்க.
தட்டி தட்டி பார்த்து வாங்கி கொண்டான். மல்லிகை சரத்தை அவள் சொல்லாமல் சேர்த்து கொண்டான். கோவிலுக்கு வந்து நின்றாயிற்று. ஒவ்வொரு வினாடியும் எட்டி உதைத்தால் தான் நகர்ந்தது. சர்ரென்ற ஒரு கார் டயர் தேய்ந்து கோவில் வாசலில் நின்றது. பட்டு வேஷ்டியும் மாரை மூடின அங்கவஸ்திரமுமாக ஒரு ஆஜானுபாகு இறங்கினார். அவருடன் வந்த டிரைவர் பக்கத்திலிருந்த ஒரு பெரிய ரோஜா மாலையை கையில் ஏந்தி கொண்டு பின்னாலேயே வந்தான். சட்டென்று அவர் நெற்றி சுருங்கிற்று.
கோயில் பூட்டிருக்கே, குருக்கள் எங்க?
இதோ வந்துருவாருங்க, பக்கத்துல தான் போயிருக்காரு.
என்றான் வாட்ச்மேன்.
சரி டிரைவர், நான் கார் எடுத்துட்டு போறேன், அர்ஜென்ட்டா வேலை இருக்கு. குருக்கள் வந்த உடனே மாலையை கொடுத்துட்டு நீ வீட்டுக்கு நடந்து போயிடு.
டிரைவர் பவ்யமாக தலையசைத்தான். கையில் இருந்த பர்ஸை திறந்தார். ஐந்து ரூபாய் சலவை தாளை குறுக்கில் மடித்து உண்டி வாயிலில் திணித்தார். இடுப்பு அசையாமல் முதுகு மட்டும் குனிய இரண்டிரண்டு தோப்பு கரணம். கார் தூசி கிளப்பி பறந்து விட்டது. ராதுவுக்கு கை கால்களில் குடைகிற மாதிரி இருந்தது. தாமதமானால் ஆபீஸுக்கு போய் சேர நேரமாகிவிடும். போய்விடலாமா போய்விடலாமா என்று துடிக்கிற கால்களுக்கு நந்தினியின் ஏமாற்ற முகம் விலங்கிட்டு பிடித்தது. திடீரென பின்புற மைதானத்தில் பரபரப்பு ஓடிற்று. ராது பார்த்தான். ஸ்கூல் கேட் வழியே ஒரு அம்பாசிடர் வந்து நின்றது. ஸ்லேட்டும் குச்சியுமாய் நிற்கிற பெற்றோர்களோடு சத்தம் போட்ட சிரிப்புகளில் ஈடுபட்டிருந்த வாட்ச்மேன் ஓடோடி வந்து கதவை திறந்தான். பின் சீட்டில் முக்காலுக்கு மேல் ஆக்கிரமித்திருந்த அந்த ஐந்தடி பெண்மணி சதுரமாய் இறங்கினாள்.
ம், இறங்குடா ராஜா.
என்று அவள் குனியாமல் கூப்பிட சீட்டோடு தேய்ந்து நகர்ந்து வந்து எம்பின சின்ன பையனை வாட்ச்மேன் இறக்கிவிட்டான். முன்கதவு திறக்க நல்ல உயரமாய் சிவப்பாய் இறங்கிய இளவயது பெண் அந்த சிறுசுக்கு அம்மாவாக இருக்க வேண்டும். அப்படியே அச்சு. டிரைவர் இறங்கி ஓடிப்போய் டிக்கியை திறந்து ஒரு மூங்கில் கூடையை எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு பின்புறமாய் நுழைந்தான்.
பக்க ஓட்டைகளில் ரோஜாக்கள் எட்டி பார்த்தன. குவியலில் மேலே வழியே இருந்த ரோஜாக்கள் மூச்சு திணறலில் கூடையை விட்டு வெளியேற சமயம் பார்த்து கொண்டிருந்தன. ராதுவுக்கு சட்டென்று புரிந்தது. ஸ்கூல் எச்சமாய் இருக்க வேண்டும். இந்த கோவிலுக்கு ட்ரஸ்டி. அவள் மெல்ல நடந்து வர பையன் முன்னால் ஓடி வந்தான். வாட்ச்மேன் தொப்பியை தூக்கி மெல்ல தலையை சொரிந்தான்.
பாட்டி, கோவில் சாத்தி இருக்கு.
பையனின் கூவலை கேட்டதும் சட்டென்று நிமிர்ந்தாள். காத்திருக்கும் அத்தனை பேரையும் பார்த்தாள். பிரகாரத்தில் நுழையாமல் வாட்ச்மேனை பார்த்தாள்.
எங்க அந்த பையன்?
இதோ இப்பதாம்மா ரெண்டு நிமிஷம் முன்னால பக்கத்து காலேஜ் ஹாஸ்டல்ல கூப்பிட்டாங்கன்னு பூஜைக்கு போனாரு. இப்ப இப்ப வ- வர நேரம் தாம்மா.
அவன் வார்த்தை தடுமாற்றத்தில் பொய்ப்படித்தாள் போலும். ராதுவை பார்த்து வந்தாள்.
ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கேளா?
ம், அரை மணி நேரத்துக்கு கொஞ்சம் மேல இருக்கும்.
ஓ my God, இப்பதான் ரெண்டு நிமிஷம்னு போய் சொல்றான் வாட்ச்மேன். பொறுப்பில்லாத பையன். இதோ நான் போன்லயே கூப்பிடுறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோங்கோ. ஏன்டா போய் சொல்ற?
கடைசி வார்த்தை வாட்ச்மேனை பார்த்து.
ஆபீஸ் ரூம் சாவி எடுத்துட்டு வா.
புடவையில் நிறைய கொசுவம் வைக்க முடியாத அகல இடுப்பு, பணம் பணமாய் வீங்கின முகச்சதைகள், வெட்டின புருவமும் மெலிதான உதட்டுச் சாயமும் வயதை இறக்கி நாற்பதுக்குள் மதிப்பிட வைத்தது. கையில் பற்றிய சாவியோடு வாட்ச்மேன் கால் பின்னத் தொடர்ந்தான்.
எங்க போயிட்ட நீ? எத்தனை பேர் இங்க காத்துட்டு இருக்கா பாரு
என்று குரல் அறையில் அபாரமாய் வெளியில் பாய்ந்தது. போனை அந்த பக்கம் எடுத்தவர்கள் காது சவ்வு கிழிந்திருக்கலாம் கூட. ஐந்தே நிமிடங்களில் கோவில் வாசலுக்கு சைக்கிள் வந்தது. சட்டென்று காலை மாற்றி இறங்கிய வேகத்தில் சைக்கிளை சுவரோடு சாய்த்துவிட்டு குருக்கள் பையன் உள்ளே பதறி நுழைந்தான். வாயோரங்கள் அஷ்ட கோணலாய் நெளிய அசடாய் சிரித்து என்று கார் சிறுவனை கன்னத்தில் பூ ஒத்தி அவசரமாய் சந்நிதியின் பூட்டில் சாவியை தடுமாறி நுழைத்து திறந்து நுழையப் போகிற சமயம் கம்பீர குரல் வந்து தாக்கியது.
டே கண்ணா,
கை கால் அலம்பிட்டியோ? நேர சந்நிதிக்குள்ள நுழையறே
தோ மாமி,
என்று மறுபடியும் பின்னால் ஓடினான். பம்பு அடிபடும் சத்தம் கேட்டது. திரும்பவும் ஓடி வந்தான். ராது பையை நீட்டினான். உடனே காரியத்தை முடித்து கொண்டு கிளம்ப வேண்டும் போல் பரபரத்தான்.
கொஞ்சம் பொறுங்கோ, இவாளை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
குனிந்து கூடையை எடுத்துக்கொண்டான். பொங்கி வழிகிற பூக்களோடு அதை அந்த அம்மாளிடம் நீட்டினான். அவள் வெறுமனே தொட்டு கண்களை மூடிக்கொள்ள பலமாய் கூரை மோதுகிற குரலில் மந்திரம் சொன்னான்.
ம், இந்த ஸ்லேட்டை சுவாமி பாதத்துல வச்சு அர்ச்சனை பண்ணு.
ராதுவுக்கு பிள்ளையாரின் பேரிலோ மந்திரங்களின் பேரிலோ கவனம் செல்லவில்லை. இத்தனை நேரமாய் காத்து காத்து சலித்திருக்கையில் நிமிஷம் முன்னால் வந்தவளுக்கு என்ன வாழ்வு என்ற கோபம் உடல் எங்கும் ஓடிற்று. மற்றவர்கள் இந்த பாதிப்பு இல்லாதவர்களாக தெரிந்தார்கள்.
அர்ச்சனை முடிந்தது. ஐந்து முக கற்பூரம் ஏற்றப்பட்டு வெண்கல மதிர மணியடித்து பிள்ளையாரின் உச்சியிலிருந்து பாதம் வரை மெல்ல இறக்கி வலம் வந்து பின் வெளியே வந்து குருக்கள் நீட்ட முதலில் ஹெச்சம், அவள் பேரன், மருமகள் என்று எல்லோரிடமும் கற்பூரம் வந்து போயிற்று.
அது ஸ்லேட்டரு.
எடுத்து கொடுத்தான். கையோடு கொண்டு வந்த சாக் பீஸை பேரன் கையில் கொடுத்து அவன் கையை பிடித்து பெரிதாய் ஒரு ஆனா எழுதி நமஸ்காரம் செய்வித்து அவள் கிளம்பினாள்
மாமா கக்கண்டு.
என்று பேரன் சினுங்கினான்.
தோடா கண்ணா,
ஸ்டூலில் ஏறி பரணிலிருந்து ஒரு சின்ன டப்பாவை எடுத்து கல்கண்டுகளை பையனிடம் நீட்டினான் அவன்.
இங்க ஒரு அர்ச்சனை பண்ணணும்
என்றான் ராது கரகரப்பாய்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கோ. இவா ட்ரஸ்டி, இவாளை அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன்.
ஹெச்சமும் பரிவாரமும் பின்புற கேட் வழியே காரை நோக்கி நடக்க குருக்கள் பையன் பின்னாலேயே அர்ச்சனை கூடையோடு நடந்தான். கார் கதவை அவன் திறந்து பிடித்து கொள்ள முதலில் பேரன், அப்புறம் எச்சம். கார் கதவை அரைந்து சாத்திக் கொண்டாள். மருமகள் முன்னால் ஏறிக்கொள்ள கார் மெல்ல பின்வாங்கிற்று. அவன் கோயிலை பார்த்து நடக்கிற நேரம் கார் சர்ரென்று மீண்டும் முன்னால் வந்து நின்று பீ என்று அலறிற்று
என் செருப்ப கோவில் வாசல்லையே விட்டுட்டேனா பாரு
என்று குரல் கிழிந்தது. குருக்கள் பையன் ஓடி வந்து செருப்பை எடுத்துக்கொண்டு காரை பார்த்து வேகமாய் நடந்தான். ராது சட்டென்று பையை தூக்கி கொண்டு வேகமாய் நடந்து கையை ஆட்டி நில்லுங்கள் என்று சைகை செய்து காரை நெருங்கினான்
அச்சனை தானே, இதோ வந்துட்டேன்.
என்றான் குருக்கள் பையன்.
நீ நகர்ந்துக்க
என்றான் ராது.
நீங்க ஒரு நிமிஷம் கீழே இறங்குறீங்களாமா?
என்ன விஷயம்?
குழப்பமாய் புரியாமல் கேட்டாள் ஹெச்சம்.
நீங்க கொஞ்சம் இறங்குங்க சொல்றேன்.
எல்லோர் கவனமும் இங்கேயே திரும்பிற்று. அவன் குரலில் இருந்த அழுத்தம் கொடுத்த தூண்டுதலில் ஹெச்சம் அரை உடம்பை மட்டும் வெளியே கொண்டு வந்தாள். ராது கையிலிருந்த வாழைப்பழ மாலையை பார்த்தான். பின் அவளை பார்த்தான். சட்டென்று அவளை நெருங்கி அந்த கனமான வாழைப்பழ மாலையை அவள் கழுத்தில் போட்டான். திரும்பி வாசலை பார்த்து வேகமாக நடக்க ஆரம்பித்தான் ராது. இதுவரை நீங்கள் கேட்ட சிறுகதையின் பெயர் கடவுள். இது வெளிவந்தது கல்கி வார இதழில் பிப்ரவரி நைன்டீன் எயிட்டி டூவில். ராது பண்ணது சரிதானா? இந்த கதையை பற்றி உங்களுக்கு என்ன தோணுதுன்னு எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Subha Kadhaigal, stories by writers Subha. அடுத்த வாரம் ஒரு புது கதையுடன் சந்திப்போம்.